ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, என்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன ஒரு தோடு ஒரு தான் அதுக்கு ஒரு சென்டிமெண்ட் இருக்குது. சின்ன நகை, ஒரு ரெண்டே ரெண்டு நகைனா நகையன்னு இல்லை, தோடு. எங்கள் அம்மா என் பையனுக்கு போட்ட ஒரு சின்ன ரெண்டு நகை, இது மூணையும் அடகு வச்சு நான் வந்து வாடகை வீட்டுக்கு போக போகிறேன். ஏன்னா இந்த செவுத்தை சரி பண்ணலான்னு பார்த்தோம். செவுரு வந்து இப்போ நான் மாசமாக இருக்கிறதுனால அந்த செவுரு கட்டுறது, குழி நோண்டி வீடு கட்டுறது, இந்த மாதிரிலாம் கட்டக்கூடாதுன்னு சொல்லி தெரிஞ்சவங்க, கொத்தனார், சொந்தக்காரவங்க எல்லாருமே சொல்கிறாங்க. அதனால எப்படியும் குழந்த பிறக்க இன்னும் ஒரு 6 மாதம் ஆகும். இந்த 6 மாதத்துக்கு நம்ம இந்த வீட்டில் இருக்க முடியாது, பாதுகாப்பு கிடையாது, உங்களுக்கே தெரியும். அதனால் வீடு வாடகைக்கு பார்த்து போகலான் இருக்கோம். நான் சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன். ஆனால் அட்வான்ஸு நிறைய கேட்குறாங்கங்க, 40,000க்கு மேலே கேட்குறாங்க. அவ்வளோ காசு நம்மக்கிட்ட திடீர்னு அவ்வளோ காசுக்கு நம்ம எங்கே போகிறது அப்படின்ட்டு இது வரைக்கும் நான் காட்டலை. இன்னைக்கு முத முறையாக காட்டுறேன். எங்கள் அம்மா வந்து செத்து போகிறதுக்கு முன்னாடி, என் வீட்டுக்காரர் கல்யாணம் முடிஞ்சு இப்போ 9 வருஷம் ஆகுதுங்க. என் வீட்டுக்காரர் இது வரைக்கும் எனக்கு எந்த நகையோ எதுவுமே வாங்கி கொடுத்ததில்ல. தீபாவளிக்கு ஒரு புடவை அவ்வளோதான். நான் அவர்கிட்ட எதிர்பார்க்கவும் மாட்டேன், எனக்கு அது வாங்கி கொடுங்க இது வாங்கி கொடுங்கன்னு. நான் இது வரைக்கும் அவர்கிட்ட எனக்கு நகை வாங்கி கொடுங்க, எனக்கு ஒரு கொலுசு கூட வாங்கி கொடுங்கன்னு நான் அவர்கிட்ட கேட்டதே இல்லை. எதை எல்லாத்தையுமே நான் என்னுடைய முயற்சியில் வாங்கணும்னு நான் எப்பயுமே நினப்பேன். எப்பயுமே எங்கள் அம்மா இருக்கும்போதும் கூட எங்கள் அம்மாட்டையுமே எங்கள் அப்பாட்டையுமே சரி, மூச்சு ஃபாஸ்ட்டாக பேச முடியல. எங்கள் அம்மாட்டையும் சரி எங்கள் அப்பாட்டையும் சரி எனக்கு அது வாங்கி கொடுங்க இது வாங்கி கொடுங்கன்னு நான் கேட்டதே இல்லை. நான் கேட்குறது ஒன்று, எனக்கு வந்து சாப்பிட்ற விஷயத்தில், இந்த பிள்ளைங்க விஷயத்தில் கரெக்டாக இருக்கணும் எனக்கு, அவ்வளவுதான். நான் எனக்குன்னு நான் செலவு பண்ணுறது இந்த பொட்டு ஒன்று தாங்க, 5 ரூபா. எனக்கு நான் எதுவுமே வாங்க மாட்டேன். நீங்கள் நம்பினாலும் நம்பலைனாலும் அதுதான் உண்மை. தலையில் இப்போ சைனஸ் இருக்கிறதுனால தலையில் எண்ணெய் கூட தேய்ச்சி இப்போ ஒரு மாதம் இருக்கும். தீபாவளிக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிச்சதோட உடம்பு முடியாமல் போச்சு. அதுக்கப்புறம் எண்ணெயே தேய்க்கிறதில்ல. இங்கே பாருங்கள், எங்கள் அம்மா சாகுறதுக்கு முன்னாடி எனக்கு கடைசியாக மாற்றி கொடுத்த தோடு இது. நல்லாவே தெரியல, என்னன்னு தெரில. இங்கே பாருங்க, இதுதான் எங்கள் அம்மா எனக்கு வாங்கி கொடுத்த தோடு. நல்லா தெரியல. நான் உங்களுக்கு தம்ப்நெயிலில் வைக்கிறேன் பாருங்க. இது வந்து அரை பவுனுக்கு கொஞ்சம் கம்மி. எங்கள் அம்மா அந்த மாடல் பிடிச்சிருக்குன்ட்டு இது எங்கள் அம்மா எனக்கு வாங்கி கொடுத்துச்சு. எங்கள் அம்மா எப்பயுமே கொலுசு மாற்றி கொடுக்கறது, இந்த மாதிரி தோடு மாற்றி மாற்றி கொடுப்பாங்கல்ல, இதுவுமே எங்கள் அம்மா எனக்கு மாற்றி கொடுத்த தோடு தான். இதை எதை வச்சு மாற்றி கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கல்யாணம் முடிஞ்சதுக்கு கவர்மெண்ட்டில் 25,000 ரூபா பணம், அரை பவுன் தங்க காசு தருவாங்கல்ல அப்போல்லாம், இப்போ கிடையாதுன்னு நினைக்கிறேன், எனக்கு தெரியல. அந்த அரை பவுன் தங்க காசு அப்படியே கொண்டு போய் எங்கள் அம்மா எனக்கு ஜிமிக்கி நல்லா இதே மாதிரி தான், ஆனால் மேலே இந்த டிசைன் இல்லாமல் சும்மா அப்படி ரவுண்டாக இருக்கும்ல பூவா, அந்த ஜிமிக்கி வாங்கி கொடுத்துச்சு. அது அந்து போச்சு. அது அந்ததுனால அதுக்கப்புறம் போய் எங்கள் அம்மா இறந்து போகிறதுக்கு கரெக்டாக 2-3 மாதம் இருக்கும்போது கடைசியாக எங்கள் அம்மா எனக்கு மாற்றி கொடுத்தது. அதனால நான் இதை வந்து சென்டிமெண்ட்டாக நான் ஒடிஞ்சிருமோன்ட்டு போடாமையே என்னைக்காவது போடுவேன், போட மாட்டேன். இது போட்டால் எனக்கு அழகாக இருக்கும். நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க கமெண்டில் கூட, ஏங்க தோடை மாற்றுனீங்க, இதை போடுங்க போடுங்கன்ட்டு. இது வந்து ஒடிஞ்சிடக்கூடாது, எங்கள் அம்மா ஞாபகமும் அப்படியே என்கிட்ட இருக்கணுங்கிறதுக்காக நான் வந்து இதை வந்து அப்படியே பத்திரமா வச்சுருக்கேன். நகையெல்லாம் காட்டுறியே களவாணி போய் வந்துட போகிறான்னு நினைப்பீங்க. இந்த வீடியோ வர்ற நேரம் அந்த நகை வீட்டில் இருக்காது, அடகு கடைக்கு போயிடும். அதனால தான் தைரியமாக காட்டுறேன். அடுத்து வந்து நான் அடகு வைக்கக்கூடிய ரெண்டாவது பொருள் பார்த்தீங்கன்னா தாயத்து. எங்கள் வம்சத்தில் எல்லார் வீட்லேயுமே பிள்ளைகளுக்கு தாயத்து போட்டு விடுவீங்க ஊரில். எங்கள் மாமியார் வந்து இந்த மாதிரி தான் போடணுன்ட்டாங்க. எங்கள் அம்மா வந்து பட்டையா ஆசையாக, பட்டையானா பெருசாக இருந்துச்சு, நல்லா இருக்கு அழகா, அது வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லிச்சு. எங்கள் மாமியார் வந்து இல்லை இந்த மாதிரி தான் தொப்புள் கொடி அடைச்சி போடணும்னு சொல்லிட்டாங்க. அதனால பார்த்தீங்கன்னா அப்போ வந்து இந்த மாதிரி தாயத்து வந்து இது தருணுக்கு வாங்கினது. தருணுக்கு வாங்கி அது அடுத்து சுந்தர செல்வம் போட்டிருந்தான். சுந்தர செல்வனை ஸ்கூலுக்கு அனுப்புனதுனால தங்கம் போடக்கூடாதுங்கிறதுக்காக இதை நான் அப்படியே இந்த கயிறோட கழட்டி ஒரு 2 வருஷம் ஆகுது, 1.5 வயசு, 1 வருஷம் இருக்கும், 2 வயசு இருக்கும்போது கழட்டிட்டேன். ஏன்னா பிள்ளைங்க தனியாக விளையாடும்போது தூக்கிட்டு தூக்கிட்டு போயிடுவாங்களான்னு பயந்துக்கிட்டு அன்னைக்கு கழட்டி வச்சது தான். இது நான் அடகு வைக்கக்கூடிய ரெண்டாவது பொருள். மூணாவது இந்த மோதிரம். இந்த மோதிரம் எங்கள் அம்மா என் பையனுக்கு போட்டது, தருணுக்கு. சும்மா 1 கிராம் தான் இருக்கும், இருந்தாலும் எங்கள் அம்மா போட்டது இல்லையா, அதனால இது 3 நான் எப்பயுமே அடகு வச்சதில்லை. இந்த வாட்டி வைக்க போகிறேன், வேற வழி இல்லை. இதே மாதிரி உங்களுக்கு சென்டிமெண்ட்டாக நிறைய நான் உங்கள் அம்மாவோட ஞாபகமாக ஏதாவது இருக்கும்ல. இன்னமுமே நிறைய பேர் வீட்டில் அம்மா தாங்க நகையை மாற்றி கொடுக்குறாங்க. எனக்கு எங்கள் அம்மா எப்பயுமே ஸ்பெஷல். நிறைய வாட்டி எங்கள் அம்மா பற்றி சொல்லியிருக்கேன்ல, எங்கள் அம்மா சாகுற வரைக்கும் விவசாயம் பார்த்து செத்து போயிருக்கு. அதையும் நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். வந்து வாடகை வந்து 5000 ரூபாய்க்கு குறைஞ்சு வீடு இருந்தால் சின்னோண்டு வீடாக இருக்குது, ரொம்ப சின்ன வீடாக இருக்குது. 2 பேருக்கு கால் நீட்டி படுக்கலாம், அவ்வளோதாங்க இங்கே. இவ்வளவு வாடகைக்கு நான் நினைக்கவே இல்லை, இப்படியெல்லாம் வாடகை கொடுத்து போகணுமா அப்படின்ட்டு. வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ கஷ்டம் வாடகை வீடு தேடுறதே. அது ஒரு ரொம்ப சங்கட்டமாக வேற இருக்குது. வீடு இருக்கா வீடு இருக்கான்னு நான் போய் கேட்டால் ஏதோ நம்மளை புதுசாக யாரோ தெருவுக்கு திருட வந்தால் விசாரிப்பாங்க பாருங்க, அந்த அங்கே என்ன இருக்குது இப்படி அப்படி நம்மளை பார்க்குறாங்க மாதிரியே எனக்கு தோணுது ஒன்று. இன்னொன்று வந்து சங்கட்டமாக இருக்குது. வீடு தேடி போகிறது ஏதோ கையேந்துறது மாதிரி எனக்கு அவ்வளோ ஒரு சங்கட்டமாக இருக்குது. ஏன்னா பதில் சரியா ஒரு அம்மாட்ட நானும் எங்கள் வீட்டுக்காரர் வண்டியில் வீடு விசாரிச்சுட்டே வந்தோம். ஒரு 10 நாள் இருக்கும். ஒரு அம்மாட்ட வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க கையில் கூடையை வச்சுக்கிட்டு. வீடு இருக்கா அம்மா இங்கே ஏதாவது வாடகைக்கு வீடு இருக்கான்னு என் வீட்டுக்காரர் கேட்குறாரு. அப்படிங்குது. அந்த அம்மா பதிலுக்கு வாயை திறந்து ஒரு வார்த்தை கூட சொல்லலை. அந்த மாதிரியெல்லாம் செய்யும்போது நமக்கு மனசு கஷ்டமாக இருக்குல்ல. வீடு வந்து இல்லாத எவ்வளோ பேர் நீங்கள் சொல்கிறீங்கல்ல, வீடு உங்களுக்காவது இருக்குது, இல்லாதவங்க எவ்வளோ பேர். உண்மையிலே சொல்கிறேன், சொந்த வீடாக இருந்தாலும் நான் இப்போ எவ்வளோ கஷ்டப்படுற நிலமையில இருக்கேன்னு உங்களுக்கே தெரியும். இவ்வளோ 2 பிள்ளைய கையில் வச்சுக்கிட்டு ஒரு பிள்ளைய நான் இப்படி இருந்துக்கிட்டு குளிர் அப்படி குளிருது இந்த வீட்டுக்குள்ளே. நைட்டெல்லாம் இப்போ நாங்கள் ஃபேனே போடுறதில்ல, அவ்வளோ குளிர். அதனால சரி நம்ம எப்படியாவது வீடு பார்த்து போயிடுவோன்ட்டு தான் இப்போ அவசர அவசரமாக இல்லை இந்த இதை வந்து சரி பண்ணலாமான்ட்டு எங்கள் வீட்டுக்காரர் கூட கேட்டார். கொத்தனார் வச்சு ஒரு 700 800 செங்கல் மட்டும் வாங்கி பூசி விட்டுருவோமான்ட்டு. நான் என்ன நினச்சேன், எப்படி ஒரு வருஷம் கழித்து வீடு கட்ட போகிறோம், அதுக்கு இதை பூசியை ஏன் வேஸ்ட்டு பண்ணணும், ஒரு தகர சீட்டு இல்லைன்னா ஒரு சிமெண்ட் சீட்டு வாங்கி அடைச்சிருவோமான்னு கேட்டேன். அப்படியே அவங்கள வர சொல்லி கேட்டதுக்கு, இல்லைப்பா நீ இந்த செவத்துல கை வச்சேன்னா அந்த செவரும் விழுந்துரும், நீங்கள் இப்போ இதில் எதுவுமே செய்ய முடியாது, கொஞ்ச நாளைக்கு வெளியில் இருங்கங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனால தாங்க இப்போ ஒரு அவசரத்துக்கு இப்பயுமே நான் வந்து என் வீட்டுக்காரர் கையை எதிர்பார்க்க மாட்டேன். ஏன்னா எனக்கு என் பிள்ளைகளோட நம்ம எல்லாம் பாதுகாப்பாக இருக்கணுங்கிறதுக்காக வேறு வழி இல்லாமல் தான் இதை நான் கொண்டு போய் அடகு வைக்க போகிறேன். சென்டிமெண்ட்டு தான் இருந்தாலும் அதை விட உசுறு முக்கியம் இல்லையா? இதை நான் எப்பயுமே விற்க மாட்டேன். எங்கள் அம்மா அவங்க பாருங்கள், எங்கள் ஊரில் வாங்கி கொடுத்தது இங்கே பாருங்கள், தூத்துக்குடி மாவட்டம் புதூர் அப்படியே போட்டிருக்கா விக்னேஷ் ஜுவல்லரின்னு. இன்னும் அப்படியே ஒரு இதை பார்க்கும்போதெல்லாம் எங்கள் அம்மா ஞாபகம் வரும். அந்த டப்பாவை கூட மாற்ற மாட்டேன், நான் அப்படியே வச்சுருக்கேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், வேறு வழி இல்லை, அதனால தான் இதை வந்து சென்டிமெண்ட்டாக சிம்பதி கிரியேட் பண்ண சொல்கிறீங்களான்னு. சிம்பதினா என்ன? அது உங்ககிட்ட நான் எனக்கு உதவி செய்யுங்கன்னு கேட்டால் தான் சிம்பதி. நான் வந்து என்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய லைஃப் ஸ்டைலை நான் ஷேர் பண்ணுறேன், அவ்வளோதான். இதை புரிஞ்சுக்கிட்டவங்க லைக் பண்ணுங்கள், புரியாதவங்க கமெண்ட் பண்ணுங்கள், ரெண்டுமே ஒன்றும் புரியலையா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். கோடு வேடு ஜுவல்லரி இல்லாட்டி கோல்டுன்னு போடுங்க. இன்றைக்கி கோடு வேடு gold. யாரெல்லாம் gold போடுறீங்களோ அவங்களாம் இன்றைக்கி வீடியோ முழுசாக பார்த்துருக்கீங்கன்னு அர்த்தம். பாய்.